ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் F M C G Expo and Food Bazaar two thousand twenty five நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
கடையேறு வள்ளல்களில் ஒருவரான நமது அதியமான் அவர்களின் பெயர்களை நீக்கி இங்கு தந்தை பெரியார் என்ற பெயரை இங்கு பதிக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் வன்மையாக நாம் தமிழர் சார்பாக கண்டிக்கிறோம், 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 நாம் தமிழர் சார்பாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நாம் தமிழர் சார்பாக கண்டிக்கிறோம்.
தந்தை பெரியார் வளைவு என்பதை நீக்க சொல்லி கண்டிக்கிறோம்.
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 அதியமான் வளைவு என்பதை நீக்கியதற்காக கண்டிக்கிறோம்.
அதியமான் வளைவை நீக்கியதற்காக கண்டிக்கிறோம்.
அதியமான் வளைவு என்பதை நீக்கியதற்காக கண்டிக்கிறோம்.
அதியமான் வளைவை நீக்கியதற்காக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழர் உரிமையை பறிப்பதற்காக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழர் உரிமையை பறிப்பதை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழர் உரிமையை பறிப்பதற்காக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழர் உரிமையை பறிப்பதற்காக கண்டிக்கிறோம்.
ஐயா, நீங்க எடுங்க, எடுங்க.
போதுங்க, அடிச்சு விட்டுருங்க.
ஸ்ப்ரே, ஸ்ப்ரே, இங்க ஏறுங்க, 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 ஏறுங்க. இல்ல, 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 க்ளோ பண்ணு, க்ளோ பண்ணு. பொறுமையா க்ளோ போட்டு பொறுமையா ஒட்டலாம். ஃபுல்லா க்ளோ பண்ணுங்க. ஐயா, ஐயா சொல்ல மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் நுனியில படுங்க.
இருங்க இருங்க, இந்த எண்டை கரெக்டா ஒட்டுங்க.
எண்டு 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 பிரிஞ்சிட கூடாது. எல்லா இடத்துலயும் போடுங்க.
அரசு, தமிழக அரசு,
திமுக அரசு, தமிழக அரசு,
திமுக அரசு, தமிழக அரசு,
திமுக அரசு, தமிழக அரசு, மு க ஸ்டாலின் முதல்வரே,
மு க ஸ்டாலின் முதல்வரே, நியாயமா, நியாயமா, தமிழர்களை மறைப்பது
நியாயமா, நியாயமா, தமிழர்களை மறைப்பது நியாயமா?
திணிக்கலாமா, திணிக்கலாமா,
திணிக்கலாமா, திணிக்கலாமா?
தமிழருக்கு எதிராக, பெரியாரை திணிக்கலாமா?
தமிழுக்கு எதிராக பெரியாரை திணிக்கலாமா?
தமிழ் முன்னோர்களை மறைக்கலாமா?
தமிழ் முன்னோர்களை மறைக்கலாமா?
மறைக்காதே, மறைக்காதே, தமிழர்களை மறைக்காதே, ஒழிக்காதே, ஒழிக்காதே, தமிழர்களை வீரத்தை ஒழிக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே, தமிழர்களை மறைக்காதே, ஒழிக்காதே, ஒழிக்காதே, தமிழர்களை வீரத்தை ஒழிக்காதே, மறைக்காதே, மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே, தமிழர்களின் வீரத்தை மறைக்காதே,
தமிழர்கள் வீரத்தை மறைக்காதே, எதற்கும் அஞ்சாத மா வீரர்கள்,
எதற்கும் அஞ்சாத, மா வீரர்கள், எமது பாட்டன்கள், விடுதலைக்காக போராடிய,
நமது பாட்டன்கள் விடுதலைக்காக போராடிய
அதியமானை வளைவை
அதியமான் வளைவை
மறைக்காதே, மறைக்காதே, திமுக அரசே மறைக்காதே, ஒழிக்காதே, ஒழிக்காதே, தமிழர்களை ஒழிக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே, திமுக அரசே மறைக்காதே, ஒழிக்காதே, ஒழிக்காதே, தமிழர்களை ஒழிக்காதே,
ஒழிப்போம், ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம், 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 திராவிடத்தை ஒழிப்போம், வளர்ப்போம், வளர்ப்போம், தமிழை வளர்ப்போம், முதல்வரே, முதல்வரே, மு க ஸ்டாலின் முதல்வரே, நியாயமா, நியாயமா, தமிழர்களை மறைப்பது நியாயமா?
ஒழிப்போம், ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம், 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 திராவிடத்தை ஒழிப்போம், வளர்ப்போம், வளர்ப்போம், தமிழை வளர்ப்போம், முதல்வரே, முதல்வரே, மு க ஸ்டாலின் முதல்வரே, நியாயமா, நியாயமா, தமிழர்களை மறைப்பது நியாயமா?
ஒழிக்காதே, ஒழிக்காதே, தமிழர்களின் வீரத்தை மறைக்காதே.
ஒழிக்காதே, ஒழிக்காதே, தமிழர்கள் வீரத்தை.
ரெடி. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை வாசஸ்தலம் ஏற்காடு இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதில் ஏறக்குறைய இருபது இருபது கொண்டை ஊசி வளைவு இருக்குது. அந்த இருபது கொண்டை ஊசி வளைவில் எட்டாவது கொண்டை ஊசி வளைவுக்கு தந்தை பெரியார் வளைவுன்னு பேர் வச்சிருக்காங்க. முதல் வளைவுல இருந்து இருபதாவது வளைவு வரைக்கும் இந்த எட்டாவது வளைவு நீங்களாக மற்ற எல்லா வளைவுலையும் வேலு நாச்சியார் வளைவு, தீரன் சின்னமலை வளைவு அப்படின்ற பேரெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த எட்டாவது வளைவில் மட்டும் தகடூர் அதியமான் வளைவுங்கிற பேரை மாற்றி பெரியார் வளைவுன்னு வச்சிருக்காங்க. அப்போ அதியமானுங்கிறது என்ன அவமானமான பேரா? அவமானகரம் அவமானகரமான பேரா? எங்கள் தமிழ் அடையாளங்கள் எல்லாம் இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சுக்கிட்டு வராங்க. இதை நாங்கள் இனிமேலும் இந்த தமிழ் சமூகம் ஏற்காது. இதை வன்மையாக எதிர்த்து எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய அடையாளங்களை மீட்டெடுக்கிற ஒரு முயற்சியின் தொடக்கமாகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். இதனால் என்ன விளைவு வந்தாலும் நாங்கள் அதை சந்திக்க தயாராக இருக்கிறோம். எங்களுடைய விளை எங்களுடைய உரிமைகளை இனிமேலும் பறிபோக நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். அதனால தான் பறிக்கப்பட்ட அந்த பேரை, தகடூர் அதியமான்கிற பேரை மீண்டும் இந்த வளைவுக்கு நாம் தமிழர் கட்சியினர் நாங்கள் சூட்டியிருக்கிறோம். பெரியாரை முற்று முழுசும் தொடை தெரியணும், திராவிடத்தை இல்லாமல் ஆக்கணுங்கிறது தான் தமிழ் தேசியத்தினுடைய உயிர் நாடியான கொள்கை. அதை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதனுடைய முதல் முயற்சியாக, முன்னெடுப்பாக இந்த நிகழ்வை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.